தாண்டி அஜித் ரசிகர்கள் அஜித் மாதிரியே ஒரு குணம் கொண்டவர்கள் அப்படின்றதுக்கு ஒரு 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 சோசியல் மீடியால வந்த ஒரு செய்தி என்ன நெகிழ வச்சுச்சுன்னு வந்து அதுதான் அந்த மனசுதான் வந்து தலைவன் எவ்வழியோ அதே தான் தொண்டன்வாங்க, மன்னன் எவ்வழியோ அதே தான் மக்கள்வாங்க. அதே போல திருவொற்றியூர்ல இருக்க பத்மபூஷன் அஜித் ரசிகர் மன்றம், ரசிகர் மன்றம் இருக்கு இல்லையோ, நீங்க கலைச்சிட்டா கூட நாங்க வச்சுக்கிட்டு இருப்போம்னு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த SMC அப்படின்னு ஒரு அரிய வகை நோயினால வந்து குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. அது சின்ன குழந்தைங்க, அந்த குழந்தைகள் படத்தோடய போட்டிருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு நிதி திரட்டுவதற்கு ஒரு 16 கோடி தேவைப்படுது. அதனால படம் பார்க்க வர, விடாமுயற்சி படம் பார்க்க வர நீங்க குறைந்தபட்சம் 10 ரூபாய் மீதி உங்க மனசு எவ்வளவு தேவைப்படுதோ அதை கொடுக்கலாம் நீங்கன்னு சொல்லி அந்த டிக்கெட்டோட சேர்த்து ஒரு பார் கோடு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. இது மேபி அஜித்துடைய பார்வைக்கு இது போயிருக்கு. ஏன்னா அஜித் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. ஆக்கம்லாம் இல்லைன்னு சும்மாலாம் சொல்ல அதெல்லாம் வந்து தப்பு. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. இதெல்லாம் மீறி சரி ஓகேங்க, இந்த பக்கத்து ஊர்கள்ல 6 மணி காட்சி பக்கத்து.